Russia Ukraine, Gaza Israel, India Pakistan, Israel Iran என கடந்த சில ஆண்டுகளாகவே உலகம் தொடர் பதற்றத்தில் உள்ள நிலையில் மேலும் ஒரு போருக்கு வாய்ப்புள்ளதாக கவலை தரும் தகவல் வெளியாகியுள்ளது.
தைவானை ஒட்டி சீனா தனது படைபலத்தை அதிகரித்து வருவதாகவும் இது தாக்குதல் நடத்துவதற்கான முன்னெடுப்பாக இருக்கக்கூடும் என்று நாட்டோ அமைப்பின் செயலாளர் மார்க் ரட் கூறியுள்ளார். தைவான் மீதான தாக்குதலுக்கு ரஷ்யாவை சீனா துணைக்கு அழைக்கக்கூடும், இதன் எதிரொலியாக ஐரோப்பிய நாடுகளும் பாதிக்கப்படும் என்றும் மார்க் ரட் கூறியுள்ளார். அதுபோன்ற சூழலை எதிர்கொள்ள நாட்டோ உறுப்பு நாடுகள் தயாராக இருக்க வேண்டும் என்றும் மார்க் ரட் அறிவுறுத்தினார். சீனாவின் ராணுவ ரீதியிலான செயல்பாடுகளை உலக நாடுகள் விழிப்புடன் கவனிக்க வேண்டும் என்றும் மார்க் ரட் கூறியுள்ளார். தைவான் அருகில் போர்க்கப்பல்கள், போர் விமானங்களை நிறுத்தியுள்ள சீனா போர் பயிற்சியிலும் ஈடுபட்டு வருகிறது. தைவான் சுயேட்சையாக செயல்பட்டு வந்தாலும் அது தங்கள் நாட்டின் ஒரு பகுதி என்றும் அதை தங்கள் முழு கட்டுப்பாட்டில் கொண்டுவர வேண்டும் என்பதிலும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் தீவிரமாக உள்ளார்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.